Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
பெரும்பாலான மக்கள் உண்மை என நினைக்கும் சில பொய்யானவைகள். மனிதன் உணர்வுகளை உட்கொள்ள ஆரம்பித்ததில் இருந்து உணவுகள் குறித்த சில கட்டுக்கதைகள் மக்களிடையே உள்ளன. உங்களுக்கு உணவுகள் குறித்த கட்டுக்கதைகள் பற்றி தெரியுமா? தெரிந்திருந்தாலும் இந்த கட்டுக்கதைகள் உண்மையா அல்லது பொய்யா என தெரியாமல் பலரும் இருப்போம். ஆனால் நம் ஆராய்ச்சியாளர்கள் இப்படி மக்களிடையே இருக்கும் சில உணவுகள் குறித்த கட்டுக்கதைகளுக்கு அறிவியல் மூலமாக உண்மையை கண்டறிந்துள்ளனர். இங்கு உணவுகள் குறித்த சில கட்டுக்கதைகளும் உண்மைகளும் பற்றி காணலாம். கட்டுக்கதை 1. காய்கறிகளை வெட்டும் மரப்பலகையில் எப்போதும் பாக்டீரியாக்கள் இருக்கும். உண்மை. இது குறித்து எந்த ஒரு அறிவியல் பூர்வ ஆதாரமும் இல்லை. இருந்தாலும் ஒவ்வொரு முறை காய்கறி பலகையை பயன்படுத்திய பின்னரும் அதில் நீரில் சுத்தமாக கழுவி விடுங்கள். கட்டுக்கதை 2. உப்பு நீர் வேகமாக கொதிக்கும். உண்மை. நீரில் எவ்வளவு உப்பு சேர்த்தாலும் நீரின் கொதிநிலையில் மட்டும் எந்தவித மாற்றமும் இருக்காது. கட்டுக்கதை 3. முட்டை இரத்த கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கும். உண்மை. இது முற்றிலும் தவறான ஒன்று. சாச்சுரேட்டட் கொழுப்பு மற்றும் டிரான்ஸ் கொழுப்புகள் தான் இரத்த கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கும். முட்டையில் டிரான்ஸ் கொழுப்புகளே இல்லை. ஆய்வாளர்கள் முட்டையில் அரிய வகை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தான் உள்ளது என கண்டறிந்துள்ளனர். கட்டுக்கதை 4. அலுமினிய பாத்திரம் அல்சைமர் எனும் ஞாபக மறதியை உண்டாக்கும். உண்மை. பொதுவாக மனித சிறுநீரகம் எப்பேற்பட்ட அலுமினியத்தையும் கரைத்துவிடும் தன்மை கொண்டதாக ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்துள்ளனர். எனவே அலுமினிய பாத்திரம் அல்சைமர் நோயை உண்டாக்காது.
tamilvoice.com.
கட்டுக்கதை 5. எனர்ஜி பானங்கள் ஆற்றலை வழங்கும். உண்மை. எனர்ஜி பானங்கள் தூக்கமின்மை மற்றும் உடல் பருமனைத்தான் உண்டாக்கும். இதில் உள்ள அதிகப்படியான சர்க்கரை மற்றும் கார்பைன் உட்பொருட்கள் வேண்டுமானால் தற்காலிகமாக ஆற்றலை வழங்கும். கட்டுக்கதை 6. வறுத்த உணவுகள் மாரடைப்பை உண்டாக்கும். உண்மை. எண்ணெயில் வறுத்த உணவுகளுக்கும் மாரடைப்புக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். கட்டுக்கதை 7. விட்டமின் சி சளி மற்றும் காய்ச்சலை எதிர்த்து போராடும். உண்மை. இது குறித்து எந்த ஒரு அறிவியல் பூர்வ நிரூபணமும் இல்லை. கட்டுக்கதை 8. காஃபி இதயத்திற்கு நல்லது அல்ல. உண்மை. காஃபி குடிக்காதவர்களை விட காஃபி குடிப்பவர்களுக்கு 25% இதய நோய் வருவதற்கான அபாயம் குறைவு என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
கட்டுக்கதை 9. கேரட்டை பச்சையாக சாப்பிடுவதே நல்லது. அதை சமைத்தால் அதில் உள்ள சத்துக்கள் வெளியேறிவிடும். உண்மை. வேக வைத்த கேரட்டில் தான் வேக வைக்காததை விட அதிக அளவில் சத்துக்கள் இருக்கும். கேரட்டை வேக வைக்கும் போது அதில் உள்ள செல் சுவர்கள் உடைக்கப்பட்டு பீட்டா கரோட்டின்கள் முழுமையாக கிடைக்கும். கட்டுக்கதை 10. கோழியின் தோலை நீக்கினால் கலோரியின் அளவு குறையும். உண்மை. கோழியின் தோலை நோக்கினால் அதில் உள்ள சுவைதான் குறையுமே தவிர கலோரியின் அளவு குறையாது. கட்டுக்கதை 11. அளவுக்கு அதிகமாக மசாலா பொருட்களை உட்கொண்டால் அல்சர் வரும். உண்மை. மசாலா பொருட்களை உட்கொண்ட பின் அசௌகரியமாக உணர்ந்தால் அது அல்சருக்கான அறிகுறி அல்ல. கட்டுக்கதை 12. மது மூளை செல்களை அழிக்கும். உண்மை. ஆய்வுகளில் மது குடிப்பதால் மூளை செல்கள் அழிக்கப்படுவது இல்லை. சொல்லப்போனால் மது அருந்தியவர்களுக்கும் மது அருந்தாதவர்களுக்கும் ஒரே அளவில் தான் மூளை செல்கள் உள்ளன என ஆய்வுகள் கூறுகின்றன.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.